அனுச்சர சக்தியாதி குணாம். இந்த திவ்ய மகிஷிக்கு பின்னாடி, தயாக்கு பின்னாடி எம்பெருமானுடைய சக்தி முதலான குணங்கள்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கான், கை கட்டின்னு வந்துட்டு இருக்கு. இந்த தயாதேவி சொல்றார், நான் எங்க போறேனோ அங்கெல்லாம் நீங்க வாங்கோ. அப்போ எம்பெருமான் சர்வசக்தனும் இல்லையோ, எதை வேணா செய்யலாம் இல்லையோ. ஆனா தயைக்கு கட்டுப்பட்டு தான் செய்வான். சக்தியை பார்த்து திடீர்னு மகிஷியானவள் தயாதேவியானவள் சக்தியை பார்த்து அதெல்லாம் பாவம், அதெல்லாம் விட்டுவிடு, அதுங்கிட்ட போய் நம்ம சக்தியெல்லாம் காட்ட வேண்டாம், நாம வேற எங்கேயும் அசுரர்கள் கிட்ட தானே காட்டணும், இதெல்லாம் சின்ன குழந்தைகள், அதனால அதெல்லாம் விட்டு போட்டோம் அப்படின்னா அப்ப சக்தியானவள் சரின்னு கை கட்டின்னு பேசாம இருப்பார். எனக்கு தான் சக்தி இருக்கு, என்னால எதை வேணா செய்ய முடியுமே அப்படின்னு செய்யறது கிடையாது. பெரிய சத்ருவாவே வந்தா கூட, காக்காசுரன் சத்ரு தானே, சத்ருவாவே வந்தா கூட அந்த சக்தியை என்ன பண்ணிட்டேன்னா பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்றது இல்லையா, துரும்பியே பிரம்மாஸ்திரம் ஆக்கக்கூடிய சக்தி அப்படின்னு ஒரு பெருமாளுக்கு இருக்கு இல்லையா, அந்த சக்தி கடைசியில என்ன பாட்டு பெருமாளுக்கு தயைக்கு கட்டுப்பட்டு கடைசியில பிரம்மாஸ்திரமே துரும்பாயிடுது மறுபடியும். ஏன்னா கண்ணை தானே குத்திட்டு, கண்ணை குத்தினா துரும்பு தானே ஆயிடுது. அதனால துரும்பையே பிரம்மாஸ்திரமாக ஆக்கக்கூடிய பெருமாளுடைய சக்தியானது தயைக்கு கட்டுப்பட்டு தான் மறுபடியும் வந்து துரும்பாகவே மாறிட்டு அப்படின்னா அதான் சக்தியாதி குணம். எம்பெருமானுடைய சக்தி முதலான கல்யாண குணங்கள் இருக்கும் இல்லையோ, அதெல்லாம் அனுச்சரமா தயைக்கு கட்டுப்பட்டு பின்னாடி வரவாங்க இந்த ராணிக்கு, தயாராணிக்கு.